அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து எறா செய்ய போகிறோம். 1 கிலோ எறா எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் எவ்வளோன்னு பார்க்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க நம்ம சேனலுக்கு போகலாம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு லைன் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கடாய் காஞ்சிச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம கடுகு போடுறோம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, 100 கிராம் பூண்டு, 5 வெங்காயம், கருவேப்பிலை 2 கொத்து, இஞ்சி பேஸ்ட்டு 1 ஸ்பூனு எல்லாம் போட்டு நம்ம வதக்குறோம். இப்போ சால்ட்டு எடுத்து வச்சு அதுக்கு தேவையான சால்ட்டு, அதுக்கு என்ன தேவையோ திட்டமோ அதை மட்டும் போடலாம். அந்த சால்ட்டு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வந்து பொண்ணு வரலாம் வந்து வரட்டும். அது வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி எடுத்து வச்சுக்கிறோம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி 5 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி 5 தக்காளி போட்டிருக்கேன். இப்போ தக்காளி கொட்டிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பொண்ணு வரலாம் வந்துட்ட பிறகு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோடனே பாருங்க, பெரிய பெரிய தக்காளி 5 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழம் 5 தக்காளி வச்சுருக்கேன். இப்போ கறி மசால் பொடி ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள், நமக்கு என்ன தேவையோ அந்த கிரேவிக்கு அது தேவையானது. இந்த ஸ்பூனில் நான் வந்து 3 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு இன்னும் காரம் ஜாஸ்தியாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு இவ்வளோ தான் தேவை போட்டிருக்கேன். இப்போ நம்ம வதக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போடுவோம். கொஞ்சம் தக்காளி வதங்கட்டுன்னு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம எறா போட போகிறோம். நிறைய மெத்தட் இருக்குது இறால செய்கிறது. ஆனால் இது வந்து நம்ம கொஞ்சம் தொக்கா வேணுன்றதுக்காக இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ வந்து புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய டிஷ் இருக்குது. நான் இறாலே கூட இன்னும் நிறைய செய்கிறேன். எறா சாப்பிட்டா நல்லா உடம்புக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த் ஆகும். அதனால் எறா வாரத்துக்கு 2 வாட்டி வாங்கி சாப்பிடுங்க. கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடுங்க.
நிறைய வந்து நம்ம எதுவும் சத்தானது சாப்பிட்ணுன்றதுக்காக எறா வாங்கி சாப்பிட்டா வாரத்துக்கு 2 வாட்டி போனெல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும். டாக்டருங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க இப்போது. அதனால நல்லா பயனடைங்க. சாப்பிட்டுட்டு பால் மறாமல் செய்யுங்க. க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டம், கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம். வாங்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க, பண்ணுங்க. இப்போ நான் 1 கிலோ எறா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணது இது அரை கிலோ இருக்கும். வதக்கிட்டு நம்ம எறா போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மூடி வைப்போம். ஒரு வாட்டி எறா வேகணும் இல்லையா கொஞ்ச நேரம், அதனால பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அந்த தொக்கே இல்லை, இருக்கிற இடமே இல்லை, அதை கரைஞ்சிச்சு பாருங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் அந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் மூடுவோம் ஒரு வாட்டி, எறா வேகட்டும். எல்லாம் ரெடி பண்ண குயிக்காக பாருங்க, எறா வெந்துச்சு. எண்ணெல்லாம் மேலே எப்படி தேடி வந்துச்சு பாருங்க. இப்போ ஃபைனல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தண்ணியே ஊற்றல, எவ்வளோ தண்ணிக்குது பாருங்க. அதுலேயே ஆவி தண்ணியே எவ்வளோ தண்ணி இருக்குது திட்டமாக பாருங்க. நான் தண்ணியே போடவே இல்லை கொஞ்சம் கூட. அவ்வளோதான் ஃபைனல் ஆயிடுச்சு. அது பாருங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு பாருங்க, நீங்களே பாருங்க. கரெக்டாக இந்த பதத்துக்கு நம்ம கிரேவி வேணும்னா இந்த மாதிரி கரெக்டாக 2 பேரும் வீடு இருக்கணும், கரெக்டாக பண்ணலாம். பாருங்க கரெக்டாக இருக்குது பாருங்க. முடிஞ்சிச்சு ஃபைனலாக. புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. பயங்கரமாக டேஸ்ட் இருக்கும். இன்னும் நிறைய மெத்தட் இருக்குது இறால, அடுத்தடுத்து போடுறேன், போடும்போது பார்க்கலாம். சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய இருக்குது சமையல் பண்ணும்போது சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.